Praise the Lord. யோவேல் 2:21 வேதம் சொல்கிறது, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு சூழ்நிலையில நம்ம தேசம் எங்கும் ஒரு விதமான பயம் இருக்கு. எங்க பார்த்தாலும் யுத்தங்கள், போராட்டங்கள், கொள்ளை நோய்கள்னு காணப்படுது. தேசத்துல சமாதானம் இல்ல, பாதுகாப்பு இல்ல. ஜாதி மதம் இனம்னு சொல்லி பெரியவங்கல இருந்து சின்ன பிள்ளைங்க வரைக்கும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க.
சொந்தமாக்குவோம் சுதந்தரிப்போம்இந்தியா இயேசுவுக்கே.
ஆனா ஆண்டவர் நம்முடைய தேசத்தை குறித்து பெரிய நோக்கத்தை வச்சிருக்கிறார். அதனாலதான் அவருடைய 12 சீஷர்கள்ல ஒருத்தரான தோமாவை நம்ம இந்திய தேசத்துக்கு அனுப்புனாரு.
காஷ்மீர் முதல் குமரி வரை இந்தியா இயேசுவுக்கே.
எந்த தேசங்களுக்கும் கிடைக்காத ஒரு ஸ்லாக்கியம் நம்ம இந்தியா தேசத்துக்கு கிடைச்சிருக்கு. வேதத்துல 2 முறை நம்ம இந்திய தேசத்தை குறித்து எழுதி வச்சிருக்காரு.
சொந்தமாக்குவோம் சுதந்தரிப்போம்இந்தியா இயேசுவுக்கே.
இந்த இந்திய தேசத்துல ஆண்டவர் நம்மளை பிறக்க வைத்ததற்காக ஆண்டவருக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நன்றிகளை செலுத்தணும். நம்ம இந்திய தேசத்திற்காகவும் ஆளுகை செய்கிற ஒவ்வொரு தலைவர்களுக்காகவும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கணும்.
காஷ்மீர் முதல் குமரி வரை இந்தியா இயேசுவுக்கே.
ஞானமா மக்களுக்கு பிரியமா ஆளுகை செய்யணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டிய கடமையில இருக்கோம். விசேஷமா தமிழ்நாடு சென்னைக்காக அதிக அதிகமா நம்ம ஜெபிக்கணும். இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு ஆத்துமாக்களும் இயேசுவுக்கு சொந்தமாகணும்னு சொல்லி உங்க ஜெபத்துல வைங்க. இயேசுதான் ஜீவனுள்ள தெய்வம் என்று நம்ம இந்திய தேசம் சீக்கிரமா தெரிஞ்சுக்க போது.
இந்தியா இயேசுவுக்கே, எங்கள் பாரதம் இயேசுவுக்கே.
இந்திய தேசத்துல சிலுவை கொடி பறக்க போகுது. அதை நம்ம சொந்த கண்ணால பார்க்க தான் போறோம். ஆண்டவர் அவருடைய சித்தத்தை நிறைவேற்றி மகிமைப்படுவாராக.
தகப்பனே, எங்கள் பாரத தேசத்தின் மேல் மனம் இறங்கும்.
இந்தியா இயேசுவுக்கே.